மானமுள்ள என் மக்கள் சிந்திச்சு பாருங்க. உங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனைகளை யோசிச்சு பாருங்க. எந்த பிரச்சனைகளுக்கு 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு போய் திமுக உங்களுக்காக பேசியது என்னன்னு பாருங்க. மோடி ஐயா ஒரு 10 ஆண்டு ஆண்டுட்டாரு, எதுவும் வளரல. அவர் மூஞ்சில தாடி தான் நல்லா வளருது. நாடு ஒன்றும் வளர்ந்த மாடு இல்லை. நிலக்கரியை தோண்டி தோண்டி, நிலத்தை தோண்டி தோண்டி இருக்கிற நிலக்கரி மின்சாரத்தை அரசு நடத்துது. ஆனால் காற்றாலை மின்சாரத்தையும் சூரிய ஒளி மின்சாரத்தையும் தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து இதையே நீங்க கவர்மெண்ட் நடத்தல. 200 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் பேரினம் எப்படி வாழ வேண்டும் என்ற கனவை வைத்திருந்தான். அந்த கனவை எங்களுக்கு கையளித்தான். அதை நிறைவேற்ற துடிக்க இலவசம்ங்கிற சொல் இல்லாம ஒழிக்க நினைக்கிறேன் உன் மகன். எப்படி ஒழிப்பாய் சீமான்? இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி வருவாயை பெருக்கிவிட்டால் எதுக்கு கையேந்திரான்? எதுக்கு கையேந்திரான்? என்ன கொடுக்குற இலவசமா? மிக்சி. என்ன கொடுக்குற? கிரைண்டரு. அதுல எதை போட்டு அரைக்கிறது ஆட்டுறது சொல்லு? எதை அரைக்கிறது சொல்லு? மசாலா எங்கிருந்து வரும்? மிளகா கொத்தமல்லி எங்கிருந்து வரும்? மிளகா கொத்தமல்லி மசாலா அரைக்க. அரிசி பருப்பு ஆட்டணும், எங்கிருந்து வரும் அரிசி பருப்பு? எங்கிருந்து வரும்? மிக்சி கொடுத்தா எதை அரைக்கிறது? கிரைண்டர் கொடுத்தா எதை ஆட்டுறது? சரி, கிரைண்டர் கொடுத்தா மிக்சி கொடுத்தா அதை அரைக்கிறதுக்கு மின்சாரம் கொடுத்தியா? சரி, ஒரு மிக்சி கொடுக்குற, 6 மாதத்துக்கு அப்புறம் ரிப்பேர் ஆயிடுது, புது மிக்சி வாங்க எனக்கு காசு இல்லை, அடுத்த தேர்தல் வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறதா? மசாலாவுக்கு களிமண்ணியா உருட்டி சாப்பிட்றது? ஆனால் பைத்தியக்கார பிறந்த பைத்தியக்கார போயிடலாம். நாடு இது ஒரு நாடு. விவசாயத்தை கைவிட்டா மிக்சியும் கிரைண்டர் வச்சு என்னடா அரைக்கிறது? எதை அரைக்கிறது? ஒரு அடிப்படை தேவை. மாவு அரைக்கிறேங்கிறோம், மசாலா அரைக்கிறேங்கிறோம், மடிக்கணினி, ஒரு சைக்கிள், இதெல்லாம் ஒரு அடிப்படை தேவை. அதை கூட சொந்தமாக வாங்கிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் என் மக்களை வைத்தது யார்? இது கூட வாங்க முடியாதா? ஒரு சைக்கிள் வாங்கிக்க முடியாதா? அப்புறம் உழைக்கிறான்னா உழைக்கிறான். 6 மணிக்கு போயிட்டு பொழுது சாய 6 மணி வரைக்கும் உழைக்கிறான். ஆனால் அவனுக்கு ஒரே ஒரு பண்டிகை தான் பொங்கல். பொங்கலுக்கு அவனுக்கு காசு, பொங்கலுக்கு அரிசி இல்லை, அரை கிலோ அரிசிக்கு ரேஷன் கடையில் நிற்கும். ஒரு கிலோ வெல்லம், ஒரு முளை கரும்பு, அப்படியே ஒரு முளை கயிறு தூக்கில் தொங்கி சாகிடுறான். மானங்கெட்டு போய் என்னத்தையோ முடிச்சு விட்டுட்டாங்க. 60 ஆண்டுகள் ஆயிடுச்சு. மோடி ஐயா ஒரு 10 ஆண்டு ஆண்டுட்டாரு, எதுவும் வளரல. அவர் மூஞ்சில தாடி தான் நல்லா வளருது. நாடு ஒன்றும் வளர்ந்த மாடு இல்லை. சொல்றாங்க வளருது, இந்தியா வளருது வளருதுன்னு. இப்படி பாப்பாரு, இந்தியா நேஷன் ஹே, இங்க ஓடும் டிஜிட்டல் பிராமிட்டிங். அப்படி திரும்பாரு, டெவலப் ஹே, இங்க ஒரு ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படி ஐநா சபையில் போய் பேச போய் கர்மம், அந்த டிஜிட்டல் ஸ்கிரீனு வேலை செய்யலை. என்ன பேசுறது தெரியாம திணறிட்டு நிறுத்திட்டேன்.
அவர் பார்த்து பார்த்து பேசி பழகி அங்கே போய் கவலைப்பட்டார். நம்மால் பார்த்து படிக்க மேலே பொள்ளாச்சியில் பாலியல் பலாத்காரத்துக்கு பதிலாக பொள்ளாச்சியில் பாலியல் பலாரம் பால் பலகாரம் பாரு இருக்கு. கொடுமை. என் தம்பி கணித புலி 1200க்கு 1100 1750 மதிப்பெண்ட்டார் அவர். ஏ ஏ, நீ வசமா சிக்கிக்கிட்ட. ஆனா உங்ககிட்ட நீங்க என்ன பண்ற? வசமா சிக்கிக்கிட்டான் சீமான வச்சு செய்யற. நானும் கத்தி காதறி பாக்குறேன், விடுறதா இல்ல நானும், நீங்களும் எனக்கு போடுறதா இல்ல ஓட்ட. நீ என்ன கேட்டாலும் வடிவேல் மாதிரி அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா இவன் ரொம்ப நல்லவனா இருக்கான், என்ன அடிச்சாலும் தாங்கிறாயா அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாலும் உதயசூரியனுக்கு ஓட்டு, ரெட்டலைக்கு ஓட்டு, கைக்கு ஓட்டு, தாமரைக்கு ஓட்டு. மானமுள்ள என் மக்கள் சிந்திச்சு பாருங்க, உங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனைகளை யோசிச்சு பாருங்க. எந்த பிரச்சனைகளுக்கு 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு போய் திமுக உங்களுக்காக பேசியது என்னன்னு பாருங்க, என்னன்னு பாருங்க. இந்த பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள், அந்த தலைவர்கள் யாராவது ஒரு மண்ணின் மக்களின் பிரச்சனையை பேசுவாங்க. மீத்தேன் எடுக்கணுமா கூடாதா சொல். மீத்தேன் தேவை, ஈத்தேன் தேவை, பயோகேஸ் தேவை, சிலிண்டர் எரிவாயு வேணும் வேணும். எரிவாயுக்கு பூமி தாயின் ஈரக்குலையை அறுத்து தான் எடுக்கணுமா? சரி, இப்படி ஒரு கேள்வி கேட்கிறேன். காவிரி படுகையில மீத்தேன் இருக்குன்னு எடுக்கிற, கங்கை படுகையில இருக்கா இல்லையா? கங்கை ஆற்று கரையோரங்கள்ல இருக்கா இல்லையா? ஏன் அதை எடுக்காம என்னுடைய காவிரி தஞ்சை பகுதியில வந்து எடுக்கிற? ஏன் எடுக்கிற? கேட்க ஆள் இல்லை. வேற மாற்று இல்லையா? வேற மாற்று இல்லையா? மீத்தேன் இருக்கு. மக்கிய இலைதலை கழிவு, ஆடு மாட்டு கழிவு, மனித கழிவிலிருந்து எவ்வளவு எவ்வளவு வேணாலும் மீத்தேன் ஈத்தேன் பயோகேஸ் எடுத்துக்க முடியும். சிங்கப்பூருக்குள்ள சிங்கப்பூர் சின்ன நாடு தானே, மக்கிய மரக்கழிவிலிருந்து மீத்தேன் எடுக்குது, பயோகேஸ் தயாரிக்குது. உன்னால முடியாது? முடியுமா? முடியாது. உன்னால முடியாது. ஏன் போய் என் பூமி தாயை போய் நோண்டிட்டு இருக்க? மாற்றுக்கு ஏன் வரமாட்டேங்கிற? மாற்று மின்பெருக்கத்துக்கு வழி இருக்கா இல்லையா? இருக்கு. என்ன பண்ணலாம்? காற்றாலை, கடல் அலை, சூரிய ஒளி. இது சூழியலுக்கு கேடு இல்லை, இயற்கைக்கு எந்த கேடும் இல்லை. காற்றை நஞ்சாக்காது, நிலத்தை நஞ்சாக்காது. ஆனால் அதை விட்டுட்டு அணு உலை, அனல் மின்சாரம், நிலக்கரி மின்சாரம், நிலக்கரி மின்சாரம் தீர்ந்து விடுகிற வளம். அணு உலை மின்சாரம் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வளம், அது மின்சாரம். ஆனால் சூரிய ஒளி, காற்றாலை, கடல் அலை மின்சாரம் எந்த கேடும் வராது. தயாரித்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கும்போது நீ அங்க வரமாட்டேங்கிற. அணு உலையை அரசு நடத்துது, அனல் மின்சாரத்தை அரசு நடத்துது, நிலக்கரியை தோண்டி தோண்டி நிலத்தை தோண்டி தோண்டி எடுக்கிற நிலக்கரி மின்சாரத்தை அரசு நடத்துது. ஆனால் காற்றாலை மின்சாரத்தையும் சூரிய ஒளி மின்சாரத்தையும் தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்குது. இதையே நீ கவர்மெண்ட் நடத்தல? ஏன் நடத்தல?
இந்த கேள்வி எப்போ கேட்ப நீ? கேள, பிஜேபிக்காரர் இருந்து காங்கிரஸ்காரர் கேள, ஏங்க நீங்கள் பிரைவேட்டு கொடுக்குறீங்க அந்த டெண்டர்லாம்? ஏன் அதானிக்கு, குறிப்பாக அதானிக்கே கொடுக்குறீங்க? ஒரு தனியார் முதலாளி அத்தியாவசிய மின் உற்பத்தியை தனியார் முதலாளி கொடுத்தால் அவன் தீர்மானிப்பதான். ஒரு யூனிட் மின்சாரம் 15 ரூபாய் என்றால் 15 ரூபாய் என்று அவன் தீர்மானிப்பான். அப்படித்தான் பெட்ரோலை கொடுத்த எண்ணெய் நிறுவனங்களே அதற்கான விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம் என்று கொடுத்த ஒப்பந்தம் போட்டா அவன் காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை ஏறிட்டே போகுது பெட்ரோல் டீசல் விலை. தோய்ந்து என்ன செய்வதென்றே அறியாது புலம்பிக் கொண்டிருந்த மக்களிடமிருந்து புறப்பட்டு வந்தவர்கள் நம் கண்முன்னே ஈழ தாயகத்தில் லட்சக்கணக்கான நம் இன சொந்தங்களை கொன்று குவித்து இரத்த சகதியில் கிடத்தி வைத்திருந்தார்கள். கத்தினோம், கதறினோம், எவர் செவியிலும் விழவில்லை. எல்லோர் இதய கதவும் இறுகச் சாத்தி கிடந்தது. அக்காலகட்டத்தில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் நமக்கானவர்கள் என்று நாம் எண்ணினோம், நம்பினோம். இந்த கட்சி ஆட்சிகளெல்லாம் நம் மொழியை பாதுகாக்கும், நம் இனத்தை பாதுகாக்கும், நம் இனத்தின் நலத்தை பாதுகாக்கும், அதன் உரிமையை மீட்கும், காக்கும், நம் நிலத்தினுடைய வளத்தை எல்லாம் பத்திரமாக பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைக்கும் என்றெல்லாம் நாம் நம்பி இருந்தோம். ஆனால் இது எல்லாமே ஏமாற்றம். இந்த கட்சி ஆட்சிகளுக்கு நம்மை ஆள வேண்டும் என்கிற வெறி, பதவி வெறிதான் உண்டே ஒழிய எல்லா இனங்களையும் போல உரிமை பெற்று பெருமையோடு சிறந்து தமிழினம் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் இவர்களுக்கு துளியும் கிடையாது. இந்த அதிகாரம் அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டது. இந்த அதிகாரத்திற்கு கண்கள் உண்டு என் உடன் பிறந்தவனே, ஆனால் கண்ணீர் ஒரு துளி கூட கிடையாது. இதற்கு காதுகளே கிடையாது. நீ என்ன கத்தினாலும் கதறினாலும் காதுகளே கிடையாது, கேட்க. அதற்கு அகன்ற வாயும் நீல கால்களும் மட்டும்தான் உண்டு. நீ உன் உரிமைக்காக போராடினால் ஓங்கி அந்த கால்களை வைத்து மிதிச்சு நசுக்கும். அந்த செயலை அகன்ற வாயை வைத்து பேசி நியாயப்படுத்தும். இதுதான் நாம் கட்டமைத்து வைத்திருக்கிற அதிகாரம்.
கோயம்புத்தூர்ல பாஜக வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சீக்கிய தோழன் இங்க வந்து பிரச்சாரம் பண்ண வர்றான்.